இப்போ இதில் செகண்ட் சம்மில் வந்து சரியா தவறா அப்படின்னு நமக்கு கேட்டிருக்காங்க. ரெண்டு சம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு சம் நம்ம சால்வ் பண்ணுவோமா? ஃபஸ்ட்டில் வந்து எயிட் எக்ஸ் க்யூப் ஒய் வகுத்தல் நாலு எக்ஸ் ஸ்கொயர்டு. இப்போ பாருங்கள், முதல்ல நம்பரை பெருக்கணும், நம்பரை வகுக்கணும். எட்டு வகுத்தல் நாலு, எட்டு பை நாலு என்ன வரும்? ஒரு நாள் நாலு, இரு நாலு எட்டு. ஸோ இரண்டு. இதை வந்து எப்படி எழுதலாம் அப்படின்னா X Y divided by four X squared அப்படின்னு எழுதலாம். ஒரு நாங் நான்கு, இரு நான்கு எட்டு. ஸோ நம்பர் வந்து நமக்கு என்ன கிடைக்கிது? டூன்னு கிடைக்கிது. அதே மாதிரி எக்ஸ் பவர் த்ரீ கீழே வந்து எக்ஸ் பவர் டூ. அப்போ என்ன க என்ன பண்ணணும்? அடுக்க கழிக்கணும். அப்போ மூணு மைனஸ் ரெண்டு, அப்போ ஒன்று. அப்போ எக்ஸ் பவர் ஒன்று. ஸோ தேவையில்லை, ஒன்றுன்னு போட தேவையில்லை. அடுத்து மேலே ஒய் மட்டும்தான் இருக்குது, கீழே ஒய் கிடையாது. அப்போ அந்த ஒய்யை அப்படி எழுதிடலாம். அதாவது ஒய் பவர் ஒன்று கீழே வந்து ஒய் பவர் ஜீரோ இருக்கிறதா அர்த்தம். இப்போ ஒன் மைனஸ் ஜீரோ என்ன வரும்? ஒன்று. அப்போ டூ எக்ஸ் ஒய். நீங்கள் சிம்பிளாக வந்து மேலே மட்டும் அது இருந்துச்சுன்னா அதை அப்படியே தூக்கி எழுதிட வேண்டியது. ஓகேவா? ஸோ நமக்கு answer two X Y, two X Y தானே ஆன்சர். அப்போ இது என்னது? சரி. அடுத்து செகண்ட் சம் பாருங்கள். செகண்டில் ஏழு ஏ க்யூப் டிவைடட் பை பதினாலு ஏபி அப்படின்னு இருக்குது. ஓகேவா? இது வந்து ஃபஸ்ட்டு சம்க்குரியது. இப்போது அடிச்சு கொடுக்கலாமா? ஓரேழு ஏழு, ஈரேழு பதினாலு. அப்போ ஒன் பை டூன்னு நமக்கு நம்பரில் ஆன்சர் கிடைக்குது. அதே மாதிரி மேலே ஏ கீழேயும் ஏ, அப்போ ஏ ஏ கேன்சல் ஆயிரும். ஏன்னா அப்போ தானே நம்ம பார்த்தோம் ஏ பவர் ஒன்று ஏ பவர் ஒன்று, ஒன் மைனஸ் ஒன் ஜீரோ. இப்போ ஏ பவர் ஜீரோன்னு என்ன? ஒன்றுன்னு அர்த்தம். ஸோ இதை நம்ம வந்து கேன்சல் பண்ணிடலாம் டைரெக்டாகவே, ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா. அடுத்து பி பவர் த்ரீ கீழே வந்து பி இருக்குது, அப்போ பி பவர் டூ அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். So one by two B power டூன்றது தான் ஆன்சர். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? டூ பி ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்னது? தவறு.